உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
நான் வந்து இந்த விஷயம் கேள்விப்பட்டு உடனே வரணும்னு நினச்சேன். பட் அந்த டைமில் I was not feeling well. எனக்கு உடம்பு சுகம் இல்லாமல் இருந்ததுனால எனக்கு வர முடியலை. வரணும்னு நினச்சேன், வந்தேன். நான் வந்து எந்த வித அரசியல் டோனோடையும் நான் இங்கே வரல. எந்த வித அரசியல் ஷேடோவும் இதில் கிடையாது. நான் எந்த பார்ட்டிலையும் கிடையாது. என்னோட மனசாட்சி எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி பண்ணிச்சு. அதனால் எனக்கு இங்கே வரணும் போல் இருந்தது. ஏன்னா அநியாயத்துக்கு 41 உயிர் போயிருக்கு. அங்கே வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த சின்ன குழந்தைங்க ஃபேமிலிங்களை போய் பார்க்கணுன்னு என் மனசு சொல்லுச்சு. அதனால தான் நான் இங்கே வந்திருக்கேன். தயவு செஞ்சு இதை வந்து அரசியல் ஆக்கிடாதீங்க. எந்த வித அரசியல் நோக்கமும் எனக்கு இதில் கிடையாது. ஏன்னா அந்த குழந்தைங்க என் வீட்டு பேர குழந்தைய கூட இருந்திருக்கலாம், என்னோட குழந்தைங்களா கூட இருந்திருக்கலாம். இதில் போனவங்க என்னோட அண்ணனோ தம்பியோ அம்மாவோ சித்தியோ அத்தையோ யாராகவும் இருந்திருக்கலாம். அதனால நான் இங்கே வந்திருக்கேன். யாரையும் குறை சொல்றதுக்காகவும் வரல. இவங்க இப்படி செஞ்சிருந்தா அப்படி நடந்திருக்குமே, அவங்க அப்படி செஞ்சிருந்தா இப்படி ஆயிருக்குமே அப்படின்னு எல்லாம் சொல்ல வரல. ஏன்னா நம்மக்கிட்டையும் என்கிட்டையும், நான்னா மக்களை சொல்றேன், என்கிட்டயும் தப்பு இருக்கு. ஏன்னா போகாதீங்க நெரிசல் வரும் அப்படின்னு சொல்லியும், ஃபேமிலியில் ஆளுங்க போகாதம்மா பிஸியாக இருக்கும் நீ டிவியிலே உட்காந்து பாருன்னு சொல்லியும் கேட்காம 1.5 வயசு குழந்தைக்கு ரஜினிகாந்த் யாருன்னு தெரியுமா, கமலஹாசன் யாருன்னு தெரியுமா, விஜய் யாருன்னு தெரியுமா, அஜித் யாருன்னு தெரியுமா, தனுஷ் யாருன்னு தெரியுமா, ஒன்றும் தெரியாது. அவங்கள கூட்டிட்டு வந்தது என்னோட தப்பு. நான் அந்த குழந்தைங்களை கூட்டிட்டு போயிருக்க கூடாது அப்படின்னு இப்போ அவங்க ஃபீல் பண்றாங்க. ஆனா நடந்து முடிஞ்சதை பத்தி நம்ம இனி பேசியும் பிரயோஜனம் இல்லை. Because நம்ம கையிலயும் தப்பு இருக்கு. சொல்லி நீங்க போனது தப்பு, ஓகே. இனிமேலாவது அவங்க சொன்ன டைமுக்கு வரல, நீங்க நினைச்சது கிடைக்கலையா, அந்த கூட்டம் வேண்டாம், உங்களுக்கு கூட்டத்துக்கு நாங்க பெர்மிஷன் தரமாட்டோம், நீங்க கூட்டம் பண்ணாதீங்க அப்படின்னு ஒரு முடிவெடுக்கிறதோ இல்லை ஒரு டிசிஷன் கொடுக்குதோ ஏதோ ஒண்ணு பண்ணட்டும். ஏன்னா எனக்கு ரொம்ப பயம் இருந்தது என்னன்னா, இந்த மாதிரி கூட்டம் நடக்கும்போது ஐயோ ஏதாவது பவர் லைன் கட்டாயி கீழே விழுமோன்ற பயம் எனக்கு எப்பவுமே உண்டு. ஏன்னா இந்த உலகத்திலேயே நான் ரொம்ப பயப்படுற ஃபர்ஸ்ட் விஷயம் பவர் லைன், செகண்ட் வந்து ஸ்ட்ரீட் டாக்ஸ். ஸோ இது ரெண்டும் எனக்கு பயம் இருந்துச்சு. ஏதாவது நடந்துட்டு இருக்கும்போது அங்கே இங்கே இருந்து ஏதாவது கட்டாயி கீழே விழுந்துருச்சுன்னா கொஞ்சம் யோசனை பண்ணுங்க, எண்ணிக்கை கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. அந்த பயம் இருந்தது. கடவுள் புண்ணியத்துல அது எதுவும் நடக்கல. இனிமே வரப்போற எந்த மாநாட்டிலையும் எந்த கூட்டத்திலையும் அந்த மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது. யாராவது ஏதாவது சொன்னா போகாதீங்கன்னு சொன்னா தாய்மார்களே உங்களுக்கு நான் ஒரு ரிக்வெஸ்டா வச்சுக்கிறேன், தயவு செஞ்சு போகாதீங்க. அவங்க பெரியவங்க ஆம்பளைங்க போறதா இருந்தா அவங்க போகட்டும், அவங்களுக்கு எப்படி பாதுகாக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியும். நீங்க குழந்தைங்களோட வீட்டுல உட்காந்து டிவி முன்னால உட்காந்து அதை நீங்க பாருங்க. இந்த குழந்தைங்களெல்லாம் நீங்க கூட்டிட்டு போகாதீங்க. இந்த மாதிரி சம்பவம் இனிமே நம்ம தமிழ்நாடு என்ன எங்கேயுமே நடக்கக்கூடாது.
எங்கேயுமே நடக்கக்கூடாது. நடக்கிறதுக்கு நாம அலோவ் பண்ணக்கூடாது. என்கிட்ட ஒரு விஷயம் ஒரு ஆள் சொல்லி நீ போகாதேன்னு சொன்னா நான் போகக்கூடாது. போனதுக்கு அப்புறம் ஐயோ அவங்க சொல்லும்போது நான் கேட்டிருக்கலாமே அப்படின்னு நான் ஃபீல் பண்றது. என்னோட ஃபேமிலி ஆளுங்க வந்து கொஞ்சம் கண்டிச்சு போக வேண்டாம்னு சொல்லியிருந்தா அந்தம்மா போயிருக்காதுன்னு அவங்க ஃபீல் பண்றது. அதனால குடும்பத்துல பிரச்சனை வர்றது எதுவுமே வேண்டாம். பாருங்க, என்னமோ குரங்கு கையில பூமாலை கொடுத்தன்ற மாதிரி மரணம் அப்படின்ற ஒரு விஷயம் நடந்து 41 ஜீவன் பிச்சு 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 எடுத்திருக்கு. அது நம்ம கேர்லெஸ்னஸ். அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரி எதுவும் நடக்காம நாம பார்த்துக்கணும், எல்லாருமே பார்த்துக்கணும். நான் யாரையும் குறை சொல்றதுக்கோ, யாரை பத்தியும் நல்லதா பேசுறதுக்கோ கெட்டதா பேசுறதுக்கோ, ஒரு இந்த பார்ட்டிக்கு தகுந்த மாதிரி பேசுறதுக்கோ அந்த பார்ட்டிக்கு தகுந்த மாதிரி பேசுறதுக்கோ, அந்த பார்ட்டியை சாடி பேசுறதுக்கோ இந்த பார்ட்டியை சாடி பேசுறதுக்கோ நான் வரலை. எனக்கு வந்து அந்த குழந்தைங்க நினைக்கும் போது ஒரு மாதிரி ஆகுது. அதனால தான் நான் இங்கே வந்திருக்கேன். தயவு செஞ்சு நான் என்னோட இந்த வரவை வேற எந்த கலரையும் போட்டு பூசிடாதீங்க. Thank you so much. அவங்கள பார்க்கணும் போல இருக்கு, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
மேடம் மேடம் ஒரு 41 உயிர் போயிருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் இனிமே நடக்கக்கூடாதுன்னா அதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லி நீங்க ஒரு
ஆமா, இல்லை பண்ணலான்னு சொன்னேன்னா அது மேலிடத்தில் இருக்கிறவங்க, அந்த அரசியலில் இருக்கிறவங்க, அந்த கவர்மெண்ட்டுக்கு அவங்களுக்கு தெரியும். என்னோட அபிப்பிராயம் எப்படின்னு கேட்டாச்சுன்னா, இப்போ என்கிட்ட நீங்க சொல்றீங்க அங்க பயங்கரமா கூட்டம் நடக்குது சேச்சி, நீங்க அந்த பக்கம் போகாதீங்க, அப்புறம் யாராவது பிடிச்சி தள்ளுவாங்கன்னா நான் போக மாட்டேன். சத்தியமா நீங்க சொன்னா நான் போக மாட்டேன். நான் டிவிக்கு முன்னால உட்காந்து நான் உங்களை பார்த்துப்பேன். போகாதீங்கன்னு நீங்க என்கிட்ட சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் போக மாட்டேன். புரியுது, அவங்க நமக்கு பிடிச்ச நடிகர் வந்திருக்காங்க, பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. ஆனா ரிஸ்க் இருக்கே, ரிஸ்க் இருக்குங்களே. இப்போ அவங்கள போய் பார்க்கறது முக்கியமா, எனக்கு என்னோட லைஃப் முக்கியமா? என்னோட லைஃப் தான் முக்கியம். அப்படி இருக்கும்போது நான் ரிஸ்க் எடுக்க விரும்ப மாட்டேன். ரிஸ்க் எடுக்க கூடாது. போக வேண்டான்னா நீங்க போகாதீங்க. அவங்க இதை பண்ணிக்கட்டும், நீங்க பேசுறது டிவி முன்னால உட்காந்து பாத்துக்கோங்க, அவ்வளவுதான்
இல்ல, பொதுவாகவே இந்த மாதிரியான கூட்டங்கள், பெரிய கூட்டங்கள் கூடும்போது வந்து குழந்தைகளை தூக்கிட்டு போகக்கூடாது, பெண்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அரசும் சொல்றாங்க, காவல்துறை சொல்றாங்க, அந்த கட்சி சார்ந்தவங்களும் சொல்றாங்க.
சொல்றாங்க. நாம தான் கேட்கறது இல்ல, நாம தான் கேட்கறது இல்ல.
அது சட்டங்கள் ஏதாவது கடுமையாகணும்னு நினைக்கிறீங்களா?
என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? அதாவது வீட்டுல இருக்கிறவங்க ஏய் குழந்தைய தூக்கிட்டு போகாதீங்கன்னு சொல்லலாம். ஒரு வாட்டி சொல்லலாம், ரெண்டு வாட்டி சொல்லலாம், மூணு வாட்டி சொல்லலாம். அதுக்கப்புறம் அந்த பொண்ணையோ அந்த அம்மாவையோ அடிக்கவா முடியும் சொல்லுங்க? நீ என்ன சொன்னாலும் நான் போவேன் அப்படின்னு ஒரு வலுக்கட்டாயமா நின்று ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் அவங்கள சொல்லி இவங்கள சொல்லி ஒன்று, ஏன்னா நம்ம கையிலயும் தப்பு இருக்கும்போது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. பட் மரணம் நடந்து போச்சு, இனிமே அவங்க அப்படி பண்ணியிருக்கலாம் இப்படி பண்ணியிருக்கலாம்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை. இனிமே தயவு செஞ்சு இப்படி நடக்காம பாத்துக்கோங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். Thank you, thank you, thank you.